எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமா அவர்களின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? The change is within, leave the outside as it is. மாற வேண்டியது உன் உள்ளே இருக்கிறது, உனக்கு வெளியே அல்ல. வெளியே இருப்பதை அப்படியே விட்டுவிட இருக்கிறார். வெளி உலகம் என்று எண்ணுவது என்னவென்றால் நாம் உள்ளே இருக்கும் நமது மனதின் ஒரு பிம்பம்தான். அதை எனவே நாம் பிம்பத்தை சரி செய்யக்கூடாது, உள்ளே இருக்கும் அதன் மூலத்தை சரிய வேண்டும், சரி செய்ய வேண்டும். நம் உள்ளே நமது மனதம் மனம் சரி செய்யப்பட்டால், நம்ம எண்ணங்கள் சரி செய்யப்பட்டால், நமது அறிவு சரி செய்யப்பட்டால், நமது வெளியே தெரியும் வெளி உலகம் சரி செய்ய சரியாகிவிடும். நமது பார்வையில் தான் எல்லாம் இருக்கிறது. கருப்பு கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் கருப்பாக தெரியும், பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் பச்சையாக தெரியும். அதே போல் தான் உலகமும். நாம் எப்படி பார்க்கிறோமோ உலகம் அப்படி இருக்கும். நாம் நாம் பார்வையை கோளாறாக இருக்கும்போது உலகம் சரியில்லை என்று உலகத்தை திருத்த பார்ப்பது முட்டாள்தனம் என்கிறார் தலாய் லாமா அவர்கள். நாம் பார்க்கும் கண்ணாடியில் நம் முகம் அழுக்காக இருந்தால் நாம் முகத்தை துடைக்க வேண்டுமே தவிர கண்ணாடியை அல்ல. ஆனால் பல இந்த சமுதாயம் சரியில்லை என்று சமுதாயம் சேவை செய்ய போகிறார்கள் என்று சமுதாயத்தை திருத்தப் போகிறேன் என்று நினைக்கிறார்கள். சமுதாயத்தை திருத்த வேண்டிய அவசியம் இல்லை, திருத்த வேண்டியது நாம் தான். சமுதாயத்தில் மக்களுக்கு உதவி செய்யலாம், கஷ்டப்படும் மக்களுக்கு நாம் உதவி செய்யலாம், அதில் எந்தவித தவறும் இல்லை. ஆனால் சமுதாயத்தை திருத்துகிறேன் என்று வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சமுதாயத்தில் இருக்கும் மக்களுக்கு நாம் புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புத்தி சொல்வதற்கே ஆயிரக்கணக்கான இந்த உலகத்திற்கு வந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன புத்திமதியினை கேட்டாலே போதும், புதியதாக அவர்களுக்கு எந்தவித புத்திமதியும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அந்த பெரியோர்கள், காலகாலமாக வந்து சென்ற பெரியோர்கள் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிறார் தலாய் லாமா. மாற வேண்டியது நாம் தானே தவிர இந்த உலகம் அல்ல என்கிறார் தலாய் லாமா. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.